அதுக்கு இன்கோடெர்ம்ஸில் பயன்படுத்தக்கூடிய நாலு கேட்டகரிஸ் பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போடும்போதே எனக்கு ஒரு டவுட் வந்தது. இன்கோடெர்ம்ஸ் பற்றி புரிஞ்சவங்களுக்கு ஓகே, புரியாதவங்க இதை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, ஒரே குழப்பமாக இருக்குமே நினச்சேன். கரெக்டாக ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிட்டார், ஒரு நிமிஷத்தில் வீடியோ போட்டு இன்கோடெர்ம்ஸ் பற்றி பேசி குழப்பிட்டீங்க, டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இந்த இன்கோடெர்ம்ஸ் பற்றி என்னோடய பெய்டு கோர்ஸில் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பே பண்ணி படிச்சிருக்காங்க. அதனால் அதை வந்து ஓப்பனாக யூடியூப்பில் போட முடியாது, அது நியாயமும் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னா, ஏஐ டூல் இருக்குது இல்லைங்களா, இப்போ சாட் ஜிபிடி, கூகுள் ஜெமினாய் மாதிரியான டூலில் போயிட்டு இந்த இன்கோடெர்ம் போடுங்க. இப்போ எக்ஸ் ஒர்க் அப்படின்னா எக்ஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த எக்ஸ் ஒர்க்கை பற்றி டிஃபைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது வந்து நீட்டாக டிஃபைன் பண்ணிடும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க அப்படின்னா கூட அது வந்து எக்ஸாம்பிள் கொடுக்கும். ஸோ அப்படி நீங்கள் அந்த இன்கோடெர்ம்ஸ் பற்றி புரிஞ்சுக்கலாம். ஓகே, இதை பற்றி நான் ஒரு புக்கு எழுதியிருக்கேன். அமேசானில் வந்து அந்த புக்கை வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த புக்கு லிங்க் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் லிங்க் அனுப்பிச்சி வைக்கிறேன். அது வந்து பிரிண்டட் புக் கிடையாது, இ புக்கு தான். கிண்டில் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணி ஆப்பில் மட்டும்தான் படிக்க முடியும். அதுலேயும் நான் இன்கோடெர்ம்ஸ் பற்றி கவர் பண்ணியிருக்கேன். அந்த கால்குலேஷன் மெத்தடு எக்ஸாம்பிளோடையும் கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோ டீட்டெயிலாக வேணும்னா அந்த புக் வாங்கிக்கலாம். இல்லை இன்கோடெர்ம்ஸ் பற்றி ஜஸ்ட்டு புரிஞ்சால் போதும் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் சாட் ஜிபிடி, கூகுள் ஜெமினாய் மாதிரியான டூலை யூஸ் பண்ணி, கோபைலட் மாதிரியான டூலை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த இன்கோடெர்ம்ஸ்க்கான கான்செப்ட் என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, எக்ஸ் ஒர்க்னா என்ன, எஃப்ஓபினா என்ன, சிஎன்எஃப்னா என்ன, சிஐஎஃப்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஓகே.